Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி நீ ஏறு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில பல முக்கியமான விஷயங்கள் பத்தி பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான காதர் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் நண்பா.
வணக்கம் ஜோர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். அப்புறம் எப்படி போகுது?
நல்லா போயிட்டு இருக்கு.
ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் trending ஆக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் விஜய் சப்ஜெக்டை பத்தியே பேசுறாங்க. சரி, நம்ம திருப்பியும் விஜய் கிட்டே வருவோம். ஏன்னா எல்லாருமே தொட்ட சப்ஜெக்ட் தொடாத சப்ஜெக்ட் எப்படி வேணா சொல்லிக்கலாம். அதான் முஸ்லிம்ஸ் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு விஜய்க்கு அதிகப்படியா போவோம், அப்படியே லட்டு மாதிரி அந்த பக்கம் போயிடும்ன்றாங்க. இன்னொரு பக்கம் விஜய்க்கு கொடுக்கப்படும் நெருக்கடி வந்து என்டிஏக்கு அவர் போயிடுவாரு, சிபிஐ வந்து அதுக்கு தான் டைம் கொடுக்குறாங்க. ஸோ விஜய் பாஜக பக்கம் போயிடுவாரா? சிறுபான்மையினர் ஓட்டு யாருக்கு இருக்கு, அது யார் பக்கம் சிந்தாம செதறாம போவோம். ஆனா விஜய் வந்து சேதாரத்தை உண்டாக்குவார், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விஜய் கட்சி ஆரம்பிச்சனால சிறுபான்மையர் ஓட்டு வந்து விஜய்க்கு முழுசா போயிடும் அப்படின்னா அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா காலங்காலமாக வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வந்து திமுக அதிமுகவுக்கு மாறி மாறி போயிட்டு இருந்துச்சு. bjp வளர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அது கூட்டணி அப்படின்னு போகும்போது bjp யோட யார் சேர்றாங்களோ அவங்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு குறைய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து இப்போ கடந்த 2-3 தேர்தலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ bjp யை இங்கே ஏற்றுக்கல, தமிழ்நாடு மக்கள் வந்து தனியாக இருந்தாலும் ஏற்றுக்கல, நீ யார் கூடயாவது நீ போனாலும் உனக்கு நீ அவனு மாதிரி தான் அப்படின்னு சொல்லி கடந்த தேர்தலையும் நம்ம பார்த்துருப்போம். திமுக அதிமுக உடைய இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா bjp யோட திமுக அதிமுக இருந்தனால அந்த வெற்றி வாய்ப்புக்கான விஷயங்கள் நடக்கலை.
ம்
திமுக பெருமாறியான வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சு முடிய போகுது, 4.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ விஜய் வந்தனால அந்த சிறுபான்மையினர்லாம் அங்கே போயிடுவாங்க அப்படின்றது அது ஒரு சும்மா ஒரு மாயை தான்.
ம்
ஏன் அப்படின்னா விஜய் வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு ஒரு கிறிஸ்தவராகவே அவர் இருந்தாலும் கூட இப்போ நிறைய ஃபாதரியாரு அதே போல இஸ்லாமிய அமைப்புகள்லாம் விஜய் கூட போய் நின்று போட்டோ எடுக்கிறதும் நான் உங்களுக்கு ஆதரவுன்னு சொல்றதும் அதெல்லாம் நான் நிறைய பார்த்துட்டு இருக்கேன்.
அதுதான் சொல்லும் போது அந்த பேக்ரவுண்ட் ஹிஸ்டரி, அந்த ஃபாதர்னு சொல்லிட்டு கிறிஸ்துமஸ் கொண்டாடினாங்கல்ல. ஆக்சுவலாக வந்து கொண்டாடும் போது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இல்லை, ஒரு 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 லெவல்ல இருக்கிறவங்க. இப்போ பிஷப் ஹவுஸ் இருக்காங்க. பிஷப் ஹவுஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிஸ்டர் தான் வந்திருந்தாங்க. அப்புறம் ஆக்சுவலாக பிஷப் வரல, ஒரு ஃபாதர் வந்து அவருடைய சார்பாக ஒரு பூங்கொத்து, அது கடைசி மினிட்ல தான் வருது. அங்கே உட்கார்ந்தவர்கள் எல்லாருமே ஒரு தனிப்பட்ட சபையை வச்சிருக்கிறாங்க. இன்னொன்று பல பேர் மேல கிரைம் ரெக்கார்டு இருக்கு. ஓகேவா? அந்த கிரைம் ரெக்கார்டு இருக்கு, போலீஸ் அதை பத்திலாம் விசாரிச்சுட்டாங்க. இன்னொன்னு யாருமே வந்து நீங்க சொன்ன மாதிரி அது என்ன சொன்னீங்க, லெட்டர் பேட், அதாவது இந்த எலெக்ஷன் டைம் வந்தோடனே மாதா படங்கள் ஜீசஸ் படம் போட்டு இதெல்லாம் இவங்களே பிஷப்பா அறிவிச்சுப்பாங்க. அவங்களே சபையை ஆரம்பிச்சுட்டு இவங்க கிட்ட ஃபாலோ, அவங்க சொன்னா சத்தியமா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க கூட போட மாட்டாங்க. அதான் உண்மை நிலவரம். ஆனா கிறிஸ்துவர்கள் ஓட்டு இருக்கிறதா ஒரு பிம்பத்தை வந்து இதன் மூலமா கட்டமைக்கிறாங்க. ஆனா தெளிவா இருக்காங்க எல்லாருமே. ஸ்டார்டிங்ல சவுண்டா இருக்குங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா கொடுத்தா ட்ரிப்ளிகேட்ல தொப்பி கிடைக்கும். அதே போல வாடகைக்கு அங்கி கொடுக்குறாங்க. நான் வந்து யாரையும் குறைத்தோ ரொம்ப இதோ நான் மதிப்பிட்டு சொல்லலை. என்ன காரணத்துக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் சென்னையில் மற்ற மாவட்டங்களில் நம்ம அறிந்து தெரிந்த பெரிய பெரிய பிஷப் இருக்காங்க, பெரிய பெரிய உலாமாக்கள் இருக்காங்க, பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் கொஞ்சம் ஜென்யூனா எலெக்ஷன்ல போட்டிக்கிட்டவங்க, இல்லை எலெக்ஷன்ல ஓரளவுக்கு தனியா நின்று ஓட்டு வாங்கணுன்ற ஒரு 4-5 அமைப்புகள் தான் இஸ்லாமிய அமைப்புகள் நம்ம சொல்லலாம் தமிழ்நாட்டில். அதே போல கிறிஸ்துவ அமைப்புகள்ல ஒரு 2-3 அமைப்பு சொல்லலாம். இப்ப இவங்கள யாருமே வந்து விஜய் கிட்ட போலையே, இன்னும் அவங்க யாருமே அதிகாரப்பூர்வமா நாங்கள் விஜய்க்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லியே, கிறிஸ்துவ அமைப்பா இருக்கட்டும், இந்த பெரிய பெருசு லெவலில் இருக்கிறவங்க, இவங்களை தாண்டி வரவங்களாம் லெட்டர் பேடு தானே. அவங்களாம் நாங்க தான் வந்து ஜெயிப்போம் தெரியும்ல அப்படின்னு பேசுவாங்க. நாங்க தான் எல்லாமே விஜய்க்கு நோம்பு திறக்கிற நிகழ்ச்சி இருந்து இல்லாம அவங்களாம் ஒதுக்கப்பட்டு ஒண்ணுமே இல்லாம ஒரு லெட்டர் பேடை வச்சு விஜய்க்கு அதுதான் தெரியல. நான் என்ன சொல்றேன்னா, விஜய்க்கு அந்த நாலேஜ் இல்லை. ஒரு எஸ்டிபி
சார், இந்த முஸ்லிம்ன்ற அந்த போர்வையை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
அவ்வளவுதான். இப்ப விஜய் கிட்ட ஒரு எஸ்டிபிஐ போயிருக்கு, ஒரு மனிதநேய மக்கள் கட்சி போயிருக்கு, தமுமுக போயிருக்கு, இந்த மாதிரி ஒரு சில அமைப்புகள் பெரிய கட்சியா இருக்கு. தமிமா அன்சாரின்னு ஒருத்தர் எம்எல்ஏ இருக்காரு. இந்த மாதிரி போயிருக்காங்க அப்படின்னா, அப்பா இவங்க ஒரு டிசைட் அத்தாரிட்டியா இருக்கிற ஒரு அமைப்புப்பா, இவங்க வந்துட்டாங்க.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஜீசஸ் கால்ஸ்ல இருந்து ஒருத்தர் ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, ஒரு சிவமரர்.
அந்த பக்கம் எஸ்ரா சகுனம்,
இப்ப தினகரன் போயிருக்காரு, பால் தினகரன் போயிருக்காரு, ஏன் முக்கியமா லாசரஸ். இவங்களுக்கெல்லாம் வந்து அவர்களுக்கான ஃபாலோவர்ஸும் சரி, அவங்களோட சபையில வந்து இருக்கிற உறுப்பினர்களே ஜாஸ்தி. சரி, இவங்க வந்தாங்கன்னா நம்பலாம்.
அதை தான் சொல்றேன். அதை விட்டுட்டு இப்ப நாளைக்கு நான் ஒரு தொப்பியை போட்டு காதர்ன்றதுனால போயிட்டு உனக்கு ஒரு அங்கியை போட்டு ஜூடுன்றதுனால ரெண்டு பேரும் போய் விஜய் நாங்க
காதரை அழைக்கிறார், ஜூட் அழைக்கிறார்
அப்படின்னு போயிட்டு விஜய் எங்ககிட்ட ஒரு 10,000 50,000 பேர் இருக்கான், ஒரு தொகுதிக்கு 5,000 ஓட்டு இருக்கு, ஜூடுக்கு ஒரு 5,000 ஓட்டு இருக்கு, நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தரோம் லெட்டர் பேர்ல கொடுத்தோம்னா உடனே கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் விஜய்க்கு ஆதரவுன்னு போட்டா எவ்வளவு சிரிப்பா இருக்கும்.
அந்த சர்ச்சில் அன்பியம்னு ஒண்ணு இருக்கும். ஒவ்வொருத்தரும் அந்தந்த ஃபேமிலி வச்சிருப்பாங்க. அதுல இருக்கிற 2 பேர் கூட போட மாட்டாங்க, சத்தியமா போட மாட்டாங்க.
அதுதான் இதை பார்த்து விஜய் ஏமாறுகிறார், அவரை ஒரு கூட்டம் ஏமாத்திக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்றேன். இப்ப செங்கோட்டையன் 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 தான் கட்சிப்பா வேற லெவல்ரா.
பிச்சின்னு போ.
செங்கோட்டையன் அதிமுகவே பெருசா ஒண்ணும் பண்ணல, இவங்க விஜய்க்கு வந்தா பண்ண போறாரு. ஒரே ஒரு வேலை தான், அவர் வந்து பயங்கர ராஜதந்திரி என்னதான் கிடையாது. அவர் வந்து அந்த மேப் போடுவார். அம்மையார் அவர்கள் ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது எங்க நின்று பேசணும், எந்த ஸ்பாட்டு, எந்த இது, எப்படி வரணும், வழி இது, அதுல வந்து ஒரு பிரில்லியன்ட், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப ஊழல் ஒழிக்க போறேன்னு செங்கோட்டையனையும் கூட வச்சிருக்கீங்க. செங்கோட்டையன் மேல எத்தனை ஊழல் வழக்கு இருக்கு, தண்டனை பெற்றவர் ஊழல் வழக்குல. அதுக்கப்புறம் நீங்க ஆட்சி மாறி வந்து அதை ஒண்ணும் இல்லாம பண்ணீங்க, அது வேற விஷயம். ஒரு கோர்ட்டால் தீர்ப்பு வாசிக்கப்பட்டவர் தானே குற்றவாளின்னு. அதே மாதிரி வாச்சாந்தி பத்தி ஊருக்கே தெரியும் எவ்வளவு பேர் இறந்தாங்க. இப்போ விஜய் ஒரு இதுல கூட பேசியிருப்பார், என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஸ்கூல் இத்தனை ஸ்கூலை மூடிட்டாங்க கடந்த ஆட்சியில, இத்தனை ஸ்கூல் இப்போ திறந்துருக்காங்க அப்படின்னு. அது எப்போ மூடினாங்கன்னா, நம்ம செங்கோட்டையன் கல்வி இந்த ஸ்கூலுக்கான அமைச்சராக இருக்கும்போது தான் அவர் தான் மூடினார்.
அது விஜய்க்கு அந்த டேட்டாபேஸ் தெரியுமான்னு தெரியல. 3 நபரையே கூட வச்சுட்டு மூடிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் இவ்வளவு ஒரு அறியாமையில இருக்காருன்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா அவர் கூட உள்ளவங்க யாருமே நாலேஜபிள் பர்சன் கிடையாது. செங்கோட்டையன் மட்டும்தான் போயிருக்காரு. 50 ஆண்டு கால அரசியல் அரசியல் அரசியல்னு போயிருக்காரு தவிர்த்து அவருக்கு அங்க கரெக்டான ரெகக்னேஷன் கிடையாது, சரியான மரியாதை இல்லை. ஒரு மீட்டிங், ஈரோடு மீட்டிங் நினைக்கிறேன், நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. விஜய் வராரு, இவர் நிக்கிறார் லைன்ல, இவரை இடிச்சு தள்ளதுல கீழே உழுவு போயிட்டாரு செங்கோட்டையன். அதெல்லாம் ஒரு நாளும் அதிமுக நடக்கல. எம்ஜிஆர் காலத்துல இருந்தே அவருக்கு உண்டான மரியாதை கிடைச்சப்ப அவர் போயிருக்க இடம் சரியான இடம் இல்லை, அவருக்கான மரியாதையான இடம் இல்லை. ஆனா அவர் போக வச்சது ஒரு மேலிடம். நீ இங்க போ, நீ இங்க போ, நீ அவனுக்கு ஒண்ணும் தெரியல, நீ அங்க போய் சொல்லிவிடு, இதுதான்.
அங்க போய் முடிச்சு விடு.
அப்ப செங்கோட்டையன்
அப்ப செங்கோட்டையன் ஸ்லீப்பர் செல்லுன்றீங்களா?
கிளிப்பர் சொல்லல, அவர் வந்து ஒரு மேலிடத்து எஜமான உத்தரவை உபே பண்றதுக்காக வந்திருக்காரு.
அந்த மேலிடம்
அது யாருன்னு எப்படி என் வாயால சொல்றது, ஊருக்கே தெரியும்.
சரி.
இப்போ நான் சொல்லி தான் அவங்களுக்கு தெரிய போகுது. அப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா விஜய் ஃபுல்லா வந்து ஒரு கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. கட்சி ஆரம்பிச்சிட்டேன், சரி இவன் எங்க போறாரு எங்க வராரு இவர் எப்படி வாட்ச் பண்றது, அருள்ராஜ் வா நீ ரிசைன் பண்ணி போ, போய் கூட ஏறு. சரி அவர் விஜய் எதா இருந்தாலும் கேட்டு பண்ணு. சரி இதுக்கு மேலே நடுராத்திரியில வேற எங்கேயாவது போய் யாருக்கையாவது அமக்கக்குள்ள அண்டர்கிரவுண்ட்ல ஏதாவது பேசினா என்ன பண்றது, கூப்பிடு ஒய்ஃப் ஃப்ரீ உடனே போ, பாதுகாப்பு கொடு, நீ இல்லாம எங்கேயும் வெளியே போகக்கூடாது. ஓகே சரி ஏதாவது கரெக்டா பண்ணுவான்னு பார்த்துருந்தா திடீர்னு 40 பேர் செத்து போயிட்டான், ஒன்றும் கிடையாது, பேரை கெடுத்துருவாங்க போல இருந்தாலும். சரி என்ன பண்ணலாம், உனக்கு அரசியல் கூட உள்ளவன் யாருக்குமே தெரியல, செங்கோட்டையா நீ எங்க போக போற, இல்லை அங்க போறாங்க, நீ அங்க போ, கொஞ்ச நாள் இருக்கு அங்க போய் அவர் கூட இருந்து கொஞ்சம் இது பண்ணு, வழி நடத்து, நீ அங்க போ. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க அப்படியே நான் சொல்றதெல்லாம் அப்படியே வழியா கரெக்டா பாத்தீங்கன்னா இது எல்லாமே அங்கிருந்து அப்படியே சுத்தி வந்து மேட்ச் ஆகும்.
இல்ல, இப்ப நான் முதல்ல கேட்ட கேள்வி, இந்த சிபிஐயோட அழுத்தம் என்டிஏ கூட்டணிக்குள்ள விஜய் போயிடுவாரா இல்ல?
அப்ப
இப்ப இதே நேரத்துல நான் ஏற்கனவே எல்லாத்தையும் கேட்ட கேள்விதான். இப்போ பாஜகவுக்கு வந்து தமிழ்நாட்டுல எதிர்ப்பு இருக்கு. பாஜகவோட அதிமுகவும் விஜயும் சேர்ந்து நின்னால் திமுக கண்டிப்பாக வீழ்த்தப்படலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா பாஜக போகும் பட்சத்துல இதே கிறிஸ்தவர்கள் ஓட்டும் இஸ்லாமியர்கள் ஓட்டும் சிந்தாம செதறாம திமுக போறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
அதுதான் இப்போ வந்து விஜய் தனிப்பட்ட முறையில் நின்றாருன்னா ரசிகர்கள் ஓட்டு அந்த நியூட்ரல் ஓட்டு அவர் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா ஒரு அழுத்தத்துல அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தனியா நின்றா அதுதான் அவரை பிரஷர் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. நீ என்டிஏ கூட்டணிக்கு வா, வந்து நில்லுன்றதுதான் அங்க பிரஷராக சொல்லப்படுகிறது, கூறப்படுகிறது, பரவலான ஒரு பேசப்படுகிறது.
நீ வா, பேசப்படுகிறது தகவல்.
ஆனா தகவல்கள். ஆனா இவர் வந்து என்டிஏ கூட்டணிக்கு போனார்னா விஜய்க்கு விழக்கூடிய அந்த நியூட்ரல் ஓட்டு விழாது. ஏன்னா விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறான், அவன் போட மாட்டான். இவனும் இல்லாத மாதிரி அவன் அங்க போய் சேர்ந்துறாங்க அப்படி விட்டுருவான். ஒண்ணு. ரெண்டாவது, விஜய் வந்து அதிமுக கூட்டணியில சேர்றதுனால ரசிகர்கள் ஓட்டு மட்டும்தான் அவருக்கு விழும்.
நியூட்ரலா இருக்கிற அந்த அம்மாக்கள் சரி நம்ம புள்ள மாதிரி போடலாம்னு நினைச்சாங்கல்ல, நம்ம bjp அதிமுக அங்க போய் சேர்ந்திருக்காரு, அது ஒண்ணும் வேலைக்கு ஆகாதுப்பா, அதுக்கு நம்ம திமுக போட்டு போயிடும். அப்ப விஜய் சேர்னால பெரிய பாதிப்புலாம் இருக்காது திமுக.
இல்ல, இப்ப அந்த ரம்ஜான் நோன்புல கலந்துகிட்டதெல்லாம் இளைஞர்கள் மத்தியில் இப்ப நீங்க சொல்றீங்க, நீங்க இப்ப வந்து ஒரு 45 வயசை கடந்தவர். ஆனா இந்த பிலோ 40க்குள்ள இருக்கிறவங்க அந்த ரம்ஜான் நோன்பு கலந்துகிட்ட விஜய் விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஜென்சி கிட்ஸ், அது கிறிஸ்தவர்களையும் இருக்காங்க, முஸ்லிம்ஸ்லயும் இருக்காங்க, எல்லா இதுலயும் இருக்காங்க. ஸோ அவங்களோட தாக்கம் இளைஞர்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரா விஜய்?
இப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க அதெல்லாம் வந்து இந்த வைரல் பண்ணி விடுறாங்கல்ல,
இந்த ஷார்ட்ஸ், ரீல்ஸ், சோசியல் மீடியா
நீங்க சோசியல் மீடியால நீங்க விஜயோட ரசிகர்கள்ட்ட நீங்க பேட்டி டெய்லி ஒரு 50 பேட்டி வருது, ஒருத்தன் கூட ஒரு பதில் கூட ஒழுங்கா அவனை விடுங்க.
உருப்படியா சொல்ல.
நம்ம இந்த லயோலாவோ அந்த மணின்னு ஒரு அவனே பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கான். இப்ப ராஜ்மோகன் கொஞ்ச நாளா காணோம்.
ஆக்சுவலா லயோலா காலேஜ் ஓனர் கூட அப்படி பேச மாட்டாங்க.
இல்ல அதான் சொல்றேன், அவனுக்குமே ஒண்ணுமே தெரியல. 3000 ரூபாய் கொடுத்தாங்க கவர்மெண்ட், எல்லாரும் பத்திரமா வச்சுக்கோங்க.
இந்த இன்னொரு ஒரு யூடியூபர்.
நீங்க நல்லா கேளுங்க, நான் என்ன சொல்றேன், 3000 ரூபாய் கொடுத்தாங்க கவர்மெண்ட், வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க, தலைவர் படம் வந்துடும், வந்துடும் டிக்கெட் எடுத்து பாருங்க. அப்ப உன் தலைவன் படத்தை பாக்குறதுக்கே திமுக அரசு கொடுக்குற காசு தானே தேவைப்படுது.
ம்
உண்மையா பொய்யா? இதுதான் அவன் அப்பாவோட காசான அவன் அப்பாவோட காசா இருந்தாலும் கொடுக்கறதுக்கு மனசு ஒண்ணும் இல்லை, உங்க காசாவே இருக்கட்டும், இது மக்கள் வரி பணமாவே இருக்கட்டும்பா, அது கொடுக்கறதுக்குன்னு ஒரு மனசு ஒண்ணும் இல்லை, அந்த காசுல தான் நீ போய் படம் பார்க்கணும்னு சொல்ற.
ம் ம்
அப்போ நீ உன் தலைவன் படத்தை பாக்குறதுக்கே திமுக கொடுக்குற காசு தான் தேவைப்படுது. இதெல்லாம் நீ சொன்னதுதான், நான் சொல்ல. நீ என்ன சொல்ற, 3000 ரூபாய் பத்திரமா வச்சுக்கோங்க, பணம் இன்னும் ஒரு வாரத்துல வந்துடும், அந்த காசு போய் 4 பேர் பாருங்கன்ற, நல்லா பார்த்துங்க.
ம்
அந்த 3000 ரூபாயில் 4 பேர் சென்று இந்த படத்தை பார்க்கலாம்னு லயோலா மணியே சொல்றோம்.
அப்ப டிக்கெட் எவ்வளோ?
அப்ப 750 ரூபா ஒரு டிக்கெட்டு. அப்ப நீ அப்புறம் அவன் சொல்றான், நானும் இன்னைக்கு தான் வாங்கினேன் 3000 ரூபாய், நான் பத்திரமா வச்சுக்கிறேன். அப்புறம் என்னத்துக்குன்னா நீங்க வந்து கவர்மெண்ட்டை பத்தி பேசுறது வெக்கமா இல்லை? நீ அதை சொல்றதுக்கு ஒரு மேடையில சொல்றதுக்கு ஒரு வெக்கமா இல்லை? அப்ப திமுக நீ பேசவே கூடாது. கரெக்ட், நான் சொல்றது கரெக்டா தப்பா?
கரெக்டு தான், கரெக்டு தான்.
அதுதான் இவங்களுக்கு வந்து அந்த நாலேஜ் இல்லை.
ம்.
விஜய் தேவையில்லாம எங்கள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு என்னடா சொல்றதுன்னு தெரியாம இப்ப முடிச்சுட்டு இருக்கா போல.
இல்ல, இப்ப ஜனநாயகன் சிக்கல் இந்த அழுத்தம்னால பாஜக உள்ள போயிடுவாரா போக மாட்டாரா? கட் அண்ட் ரைட்டா சொல்லணும்.
போறதுக்கு 90% வாய்ப்பு இருக்கு. ஏன் ஜெயில தூக்கி உள்ள போட்டுருவோம், சார்ஜ் ஷீட்ல உன் பேரை ஃபர்ஸ்ட் போட்டுருவோம்னா பயம் வரும் இல்லைங்க. பாத்ரூம் போனா ஏசி, நடந்து வந்தா ஏசி, தூங்குனா ஏசி, கார் ஏசி, சொகுசா இருந்தவரை கொண்டு போய் ஒரு இதுல கொண்டு போய் திகார்ல கொண்டு போய் 2 நாள் போட்டீங்கன்னா என்ன ஆகும்?
அவ்வளோ வேணாம். இப்ப ஆர்ப்பாட்டம் பண்றாருல, அந்த ஆர்ப்பாட்டத்துல அரெஸ்ட்னு சொல்லிட்டு அந்த என்னது அந்த போலீஸ் வேன் பாத்தீங்களா, ஈச்சர் வேன், அந்த சீட்டெல்லாம் பாத்தீங்களா?
அது
ஒரு நிமிஷம் உட்கார முடியுமா இப்ப அடிக்கிற வெயில்?
இவருக்கு விசாரிக்கும் போதுமே எடப்பாடி ஒரு அறிக்கை கொடுத்தாரு பாத்தீங்களா, நம் கட்சியில் ஒரு மிகப்பெரிய கட்சி மீண்டும் நம்ம கிட்ட அலையன்ஸ் வர போறாங்க, கூட்டணி சீக்கிரமா வர போறாங்க.
ம்.
அப்ப இதெல்லாம் எப்படி பாக்குறதுன்னா, நாங்க மிரட்டுறேன், நீங்க சொல்லு, நீ வா, ஆனா விஜய் என்டிஏ கூட்டணி போனா இந்த கட்சி அடுத்து வளர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அப்படியே ஓகே.
இந்த தேர்தலையும் பெரிய சாதிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே. இப்போ அடுத்த கேள்வி, ராகுல் காந்திக்கு தெரிஞ்சுதான் காங்கிரஸ் இந்த கேம் ஆடுறாங்களா? திமுக வந்து கூட்டணி ஆட்சி வேண்டும், ஆட்சியில் அதிகாரம் வேணும்னு மாணிக்கம் தாகூர் போட்டுட்டே இருக்கிறாரு. போட்டு வாங்குறாங்களா? ஆக்சுவலா வந்து ஒரு ஹை கமாண்டோட ஒரு பர்மிஷன் இல்லாமலோ ஒரு விஷயம் இல்லாமலோ கீழே இருக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் இது ட்வீட் பண்றதோ ஒரு விஷயங்களை பேசுறதோ இது பண்ண முடியாது. ஏன்னா இங்க செல்வ பெருந்தகை இருக்காரு மாநில தலைவர், அவர் என்ன சொல்றாரு, அந்த மாதிரி யாரும் பேசுறது இல்லை, கமிட்டி போட்டிருக்காங்க, அதன் மூலமா தான் பேசணும். திமுகவை அழுத்தம் கொடுக்குறாங்களா, இல்ல விஜயை வச்சுட்டு கேரளாக்கு நம்ம போகலாம், இப்ப விஜயும் ராகுல் காந்தியும் சேர்ந்தா வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வராங்க, இல்ல திமுக விட்டு இல்ல திமுக ஒரு பீரியடுக்கு மேல இவங்களை வச்சுப்பாங்களா, இல்ல அந்த கூட்டணி முறியுமா, இல்ல என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அதை எப்படி சொல்றீங்க?
அதாவது தமிழக காங்கிரஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காமராஜருக்கு அப்புறம் அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா, காமராஜர் தமிழக காங்கிரஸ் தலைவராக இருக்கும்போது இந்திய அளவிலேயே தலைவராகக்கூடிய வாய்ப்பு இருந்தார். அங்கேயே அதே தலைமையை எடுத்து நடத்துகிற அளவுக்கு இருந்தார் அதே காமராஜர் அவர்கள். பிரதமர் வாய்ப்பு வந்து வேணான்னு வந்துட்டு நான் கட்சிக்கு தலைவராக இருந்துக்கிறேன்னு இருந்தார். அதுக்கப்புறம் நீங்க காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து ஒரு தலைவர் சொல்றதை கேட்கக்கூடிய இடத்துல காங்கிரஸ் எப்படி இருந்ததுன்னா மூப்பனார். மூப்பனார் இருக்கும்போது தலைவர் அவர் சொல்றாருன்னா அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒரு சின்ன அகராத கூட கூட கத்தாது. மூப்பனாருக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல தடி எடுத்தவங்க தண்டல்காரன். அடுத்து அதுக்கப்புறம் வந்த தங்கபாலா இருக்கட்டும், கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், இளங்கோவனா இருக்கட்டும், சிதம்பரமா இருக்கட்டும், ஏகப்பட்ட தலைவர்கள் வந்துட்டாங்க. எந்த தலைவர் பேச்சையுமே யாரும் கேட்க மாட்டாங்க.
ம்
ஏன் அப்படின்னா பல்வேறு கோஷ்டிகள் தமிழக காங்கிரஸ்ல இருக்கு.
ம்
மாநில தலைவரை வந்து நீங்க வந்து செல்வ பெருந்தகை சொல்லி உடனே நீங்க பேசாதீங்கன்னா கேட்பாரா? கேட்க மாட்டாங்க. நான் டைரக்டா ராகுல் காந்தி ஃப்ரெண்டுன்னு. இன்னொரு நல்லா எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த காங்கிரஸோட நிலைப்பாடு எப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்போதுமே இந்த தேர்தல் நெருக்கத்துல இந்த மாதிரி ஒரு குளறுபடியை பண்றதே அவங்களுடைய வேலை. நம்ம திருச்சி வேலுசாமி மாதிரி ஆட்கள், இப்ப ஈவி கேஸ் இருந்தாருன்னா அவரும் பேசியிருப்பார், அவர் இல்லை, அதனால அவரை பத்தி பேச வேண்டியதில்லை. இந்த மாதிரி சில ஒரு 10 பேர் இருக்காங்க. இந்த 10 பேருக்கு வேலையே என்னன்னா, திமுக இருந்தா திமுக திட்டிகிட்டே இருக்கிறது, எங்களுக்கு இவ்வளவு கொடு அவ்வளவு கொடு.
அதாவது திமுக தலைமையை மன உளைச்சலுக்கு உள்ளாக்குறது.
இதை வந்து தலைமை எப்போதுமே கண்டிச்சது கிடையாது.
ம்
தலைமை வேடிக்கை தான் பார்க்கும். அது ராகுல் காந்தியா இருக்கட்டும், அன்னைக்கு சோனியா காந்தி அவங்க தலைவராக இருக்கும்போது இருக்கட்டும், இல்ல மன்மோகன் சிங் அதை வழிநடத்தும் போதா இருக்கட்டும், இதை யாரும் கண்டிச்சது கிடையாது. Not only Tamil Nadu, overall இந்தியாவில் எங்கேயுமே காங்கிரஸ். அதனாலதான் அது பல வாக்கில் உடஞ்சி போய் பிரிஞ்சு போய் கிடக்கு அந்த கட்சி மற்ற மற்ற மாநிலங்கள்.
ம்
அப்ப இதை வந்து வேடிக்கை பார்ப்பாங்க, என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுது திமுக. திமுக எகிரி அடிக்கும் போது மேல இருந்து குரல் வரும், அவங்க பண்ணதெல்லாம் தப்பு, எங்க நாங்க சொல்லிட்டோம் கேட்கல, இனிமேல் அவங்க பேசுறதை பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னு பேசுவாங்க.
ம்
திமுக இதை அப்படியே கம்முன்னு விடும்போது பெருசா ரியாக்ட் பண்ணலன்னா, இல்ல அவங்க சொல்றதை கொஞ்சம் ஒபே பண்ணுங்க, சீட் அதிகமா கொடுங்க அப்படின்வாங்க. காங்கிரஸுக்கு திமுக தேவையா, திமுகவுக்கு காங்கிரஸ் தேவையா அப்படின்னு நீங்க போனீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல காங்கிரஸுக்கு தான் திமுக தேவை. ஏன்னா திமுகவுக்கு காங்கிரஸ் தேவையில்லை. அவங்க கிட்டத்தட்ட 40 எம்பிகள் இருக்காங்க. இன்னைக்கு வந்து மேல பெரிய லெவல்ல காங்கிரஸ் அரசியல் பண்ணணும்னா திமுகவுடைய எம்பிகளுடைய ஆதரவு இல்லாம அவங்க பண்ண முடியாது. ஏன்னா bjp அலையன்ஸ் பெரிய லெவல்ல இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது, இங்க நீங்க தனிப்பட்ட முறையில நின்றும் பாத்துட்டீங்க, 2.5% தான் ஓட்டு. அதிமுக வேணா திமுக வேணான்னு ஒரு எலெக்ஷன் நின்று என்ன அவங்களுடைய ஓட் பேங்கிங்கிறது ஓப்பனா தெரிஞ்சு போச்சு. அதை விடுத்து நீங்க திரும்பியும் அந்த தப்பை பண்ண மாட்டீங்க. இன்னைக்கு இருக்கிற எம்எல்ஏக்கள் வந்து எம்பிக்கள் வந்து திமுக தேவைன்னா நீங்க ஜெயிக்க முடியாதுங்க, அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம் ம்
அதே நேரத்தில் திமுகவுக்கு காங்கிரஸ் போனாலும் பரவாயில்ல. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்த அந்த 20-25 தொகுதியை வந்து ராமதாஸ் அவர்கள் ரெடியா இருக்காரு, திமுக கிட்ட பேசிட்டு இருக்காரு, நான் வரேன், ஒரு தொகுதி பக்கத்துல தான் நிக்குது. தேமுதிகவும் அதேதான். இப்ப காங்கிரஸ் வெளியே போனா பாமகவையும் தேமுதிகவையும் உள்ள கூப்பிட்டு அவருக்கு ஒரு 20, இந்த மாதிரி ஒரு 10 கொடுத்துருவாங்க.
ம்
அப்ப காங்கிரஸை விட ஓட் பேங்கிங் ரெண்டு பேருக்கும் சேர்த்து அதிகம். ஏன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டா இருக்கட்டும், தருமபுரியா இருக்கட்டும், விழுப்புரமா இருக்கட்டும், இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா
இல்ல, என் நண்பர் கோட்டீஸ்வரன் பேசும்போது நமக்கே தெரிஞ்ச விஷயம், அதாவது பாஜக வளர்ந்துருச்சு, காங்கிரஸ் ஓட்டு சதவீதத்தை விட பாஜக வலிமையாவே இருக்கு இங்க தமிழ்நாட்டுல.
ம் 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 ம்
அப்போ காங்கிரஸ் வந்து கட்சியை வளர்ப்பதற்கான எந்தவித செயல்பாடுகளும் பண்ணல. இப்ப அமித்ஷா வந்து எத்தனை தடவை வராரு, மோடி அவர்கள் எவ்வளவு தடவை வர்றாரு, ஒரு கூடலூர் வந்தார் ராகுல் காந்தி. அடுத்த கட்ட நகர்வு காங்கிரஸை வளர்க்கறதுக்காவது வரலாம்ல.
இல்லை, அதுதான் சொல்றேன். அவங்களுக்கு வந்து என்னன்னா எப்படி சொல்றாங்க, சில்வர் ஸ்பூன் கோல்டன் ஸ்பூன் வாங்க இல்லையா, அவங்களெல்லாம் அந்த இதாக இருப்பாங்க. இவர் எப்படின்னா ஒரு எலெக்ஷன் கிட்ட வரும்போது தான் ராகுல் காந்தி வருவார்.
அதாவது நோகாம வந்துட்டு நோகாம போயிடணும்.
அவங்க இன்னும் கட்சியை வளர்க்கணும், எதிரியை நம்ம வீழ்த்தணும்ன்ற எண்ணம் வந்து கம்மியா இருக்கு. நான் என்னுடைய நிலைப்பாடு,
அதே மாதிரி கூட்டணியை அரவணைத்து கொண்டு போறதுல, இந்திய கூட்டணியில அரவணைத்து கொண்டு போறதுக்கும் ஒரு பெரிய இது இல்ல.
போன எம்பி தேர்தலில் நீங்க இவரெல்லாம் விடக்கூடாது. நம்ம டெல்லி கெஜ்ரிவால், நம்ம மம்தா, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நீங்க அந்தந்த மாநிலத்தில் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் 3 எம்பி அவங்க கொடுக்கட்டுங்க, 3 எம்பி ஜெயிச்சிருப்பீங்க. ஒரு 20 மாநிலத்தில் அந்த மாதிரி 3 3 எம்பி நீங்க ஜெயிச்சீங்கன்னா 60 எம்பி ஆச்சு. இப்போ ஓவரால் நீங்க ஜெயிச்சதோ கணக்கு பண்ணா நீங்களே 130 140 எம்பி வந்திருப்பீங்க. அப்போ கூட்டணிலாம் சேர்த்தா இந்த வாட்டி தேர்தல் எப்படி இருந்திருக்கும்னா 500 சில்லற இடம் தான் ஓவரால், அதுல 50% இவ்வளோன்னும் போது நீங்களும் bjp அலையன்ஸும் ஈக்குவலா இருந்திருக்கும். பயந்துகிட்டே இருப்பான் bjp. நீங்க இவ்வளவு நீங்க சாதாரணமா இருந்தே bjp வந்து மெஜாரிட்டி வராம 2 கட்சி ஆதரவோட தான் இருக்கு. அப்ப நீங்க இன்னும் உங்க மெனக்கெடு வேற மாதிரி இருந்திருந்தா இன்னும் அதிக இடம் கிடைச்சிருக்கும். நீங்க ஆந்திரால வந்து இதுல விட்டதுக்கு காரணம் என்ன? நாயுடு ஏன் வந்தாரு, ரெட்டி ஏன் வந்தாரு?
சந்திரபாபு நாயுடு எதனால வந்தாருன்னா, நீங்க அங்க எடுத்த நிலைப்பாடு தப்பு. நீங்க ஜெகன்மோகன் ரெட்டி பரவாயில்ல போயிட்டு போதும் பழசெல்லாம் மறந்து நீங்க சேர்ந்து வந்தீங்கன்னா நீங்க அங்க ஆட்சி அமைக்கிறதே வேற. நீ இன்னும் பழைய இதையே மைண்ட்ல வச்சுக்கிட்டு அவன் என்ன பெரியாருன்னா அங்க இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு.
அப்ப நீங்க சொல்றது பார்த்தா காங்கிரஸுக்கு எதிரிகள் வெளியில இல்ல.
அவங்கதான் நீ 10 பேர் பேசுறாங்களா திமுக திட்டி, இந்த 10 பேர் பேசுறதுக்கோ அப்புறமும் சீட்டு கொடுத்து இந்த 10 பேர்ல 4 பேர் எம்எல்ஏ நிக்கிறாங்க, இந்த 4 பேர் தோத்துருவான். திமுக வேலை செய்ய மாட்டான். திமுக காரங்க எப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல கூட ஒரு மூத்த பத்திரிகையாளர் பேசுனாரு, தினமும் தேர்தல் வைபோடையே இருக்கிற ஒரே கட்சி திமுக தான். ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்னுடைய நண்பர் பேசியிருக்காரு, அது உண்மை. திமுக தொண்டர்கள் போல ஒரு ரூபாய் கூட நீ கொடுக்க வேணாம், ஆனா அவங்க வேலை செய்வாங்க. இறங்கி ஃபீல்டு ஒர்க் அந்த சிம்பிளை பார்த்தா அதுலதான் வைப்பாங்க ஐயா.
இல்ல, அந்த ஃபயர் மோடுன்றது என் தலைவன், என் கட்சி, என் தலைவன் முகம் பிராண்டு அப்படின்றத உடம்புல ஏத்தி வச்சிருக்காங்க, வேலை செய்யறாங்க.
அதை நீங்க உடைக்கவே முடியாதுங்க, அதை நீங்க வந்து உடைக்கவே முடியாது. அடுத்த கட்ட தலைவர்கள் மாறும் பட்சத்தில் மட்டும்தான் இதுக்கு மாற்றம் இருக்குமே தவிர,
சரி, நான் இறுதியா ஒரு கேள்விக்கிறேன். திமுக மீது மக்களுக்கு அதிருப்தி நிலவுதா இல்லையா? அதிருப்தி இருக்கு இல்ல?
இல்ல அதிருப்தின்னு நீங்க எப்படி சொல்றதுன்னா, நம்ம இந்த வீடியோ வர்றது ரீல்ஸ் வர்றதை பார்த்தெல்லாம் கிடையாது. எப்போதுமே ஒரு ஆளுங்கட்சி தேர்தல் அடுத்த தேர்தலை சந்திக்கும் போது இந்த மாதிரி ஒரு சீன் கிரியேட் ஆகிட்டு தான் இருக்கும். அதிருப்தி இருக்கும், திமுக இவ்வளவுதான் ஜெயிக்கும், திரும்பி அதிமுக தேர்தலில் ஜெயிச்சு இதுக்கு வந்துடும், முதலமைச்சர் வந்து எல்லாம் வந்து பரவலாக பேசப்படும். ஆனா எல்லாருடைய கருத்து கணிப்பையும் எல்லாருடைய தேர்தல் விகிதத்தையும் உடைச்சி அடுத்து யார் வருவாங்க வரப்போறாங்கன்றது நமக்கு வந்து மே மாசம் தெரிஞ்சிடும். ஆனா அதிக வாய்ப்புகள் பல்வேறு நலத்திட்டங்கள் திமுக நாள இங்க செயல்பட்டு இருக்கனால அவங்க போடுற வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா ஐயோ இவங்களுக்கு தான் நல்லா இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது 50-50 இருக்கலாமே தவிர தேர்தல் நெருங்க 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 ஒரு நாள் தான் டிசைட் பண்ணும். இந்த டிசைட் வந்து அதுதான் யாரை தீர்மானிக்கிறதுன்னு அந்த முதல் நாள் தான் டிசைட் பண்றது முதல்ல.
அந்த 24 ஹவர்ஸ்
ஏன்னா 91 எலெக்ஷன் தான் அது எக்ஸாம்பிள். ராஜீவ்காந்தி இறக்குறார், அந்த தேர்தலில் ரிசல்ட் மாறுது.
தலையெழுத்தே மாறுது.
89 தேர்தல் 89ல கலைஞர் சிஎம் ஆன கலைஞருக்கு வந்து ஆட்சியை கலைச்சோன்னே 91 தேர்தல் பிரகாசமா இருந்துச்சு. 160 இடம் இண்டிவிஜுவலா திமுக ஜெயிக்குதுன்றதுதான் கருத்து கணிப்பு. ராகுல் காந்தி இறந்தாரு, 2 பேர் தான் ஜெயிச்சாங்க. இதுதான் அந்த டிசைட் அத்தாரிட்டி, அந்த ஒரு நாள் முன்பு நடக்கிறது தான். அதனால மீண்டும் திமுக நல்ல வெற்றி வாய்ப்பு இருக்கு, ஜெயிப்பாங்கன்றது பரவலான கருத்து இருக்கு. இதுக்கு மேல மக்கள் முடிவு பண்ணணும், அவ்வளவுதான்.
கீழே கமெண்ட்ல 200 ரூபா ஊப்பின்னு போடுவான், ஓகேவா?
அவன் 200 ரூபா ஊப்பி போலாம், 420 போயிட்டே இருந்தான்.
நான் 25,000 ரூபா போடுப்பான்னு சொல்லிட்டேன். ஏன் 200 ரூபாய்க்கு வந்து இங்கேருந்து அறிவாலயத்தை சுத்தி வர்றதே சிக்னல்லாம் ஏகப்பட்டது இருக்கு. ஓகே, சில் மோடோ ஃபயர் மோடோ ஏதோ ஒரு மோட்ல நியூட்ரல் மோட்ல நியூஸை போட்டுக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி யாருடைய கருத்துக்களையும் உள் வாங்கி எங்களுக்கு தேவையான மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்சர் பண்ணி கொடுக்காம ஒரே அடி நெத்தி அடி மாதிரி போட்டு போறது எங்களுடைய ஸ்டைலு. அதே நேரத்தில் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. ஸோ காதருக்கு வந்து மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நியூஸ் உன் கண்ணில் ட்ரூத்.
கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி நீ ஏறு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.